நடிகை அளித்த புகாரில் சீமான் இன்று மாலை ஆறு மணிக்கு விசாரணைக்கு ஆஜராக உள்ளதாக தகவல் வெளியாகி உள்ளது அண்ணா போற கம்பீரத்தை கார செஞ்ச நான் தான் அந்த பொண்ணை கெடுத்து சின்ன பின்னமாக்க நான் தான்

மாமா போய் திரும்புறதுக்கு லேட் ஆகும் போது இங்கே இருக்க குப்பிக்கார பசங்க முடிய கூட்டி போய் ப்ளேன் வாஷ் பண்ணலும் அவசரப்பட்டு நீ எந்த முடிவு எடுத்துடாத என்ன வந்த விலைக்கு வித்துட்டு போயிடுவாய் எத்தனை நமக்காக குட்டியோட வெயில்ல காத்து நீங்க திருமணம் ஆயிடுச்சு ஏழு முறை கருக்கழிச்சிருச்சு அப்படிலாம் நீங்க பாத்தீங்கன்னா ஒரு ஆண்டுக்குள்ள ஏழு முறை கருக்கழிச்ச சாதனையாலும் நானா தான் இருப்பேன் பெருமையாடா ஒரு ஆண்டுக்குள்ள முறை கருக்கழிச்ச சாதனையாலும் நானாதான் இருப்பேன் நீ ஒண்ணு பண்ணு நாற்பது பக்கம் ரூல் நோட் ஒண்ணு வாங்கி இதே மாதிரி உன்ன பத்தியும் குடும்பத்தை பத்தியும் கேவலமா பத்து விஷயம் எழுதி

சீமான் வீட்டு கேட்டில் ஒட்டிய சம்மன் கிளிக்கப்பட்ட நிலையில் இன்று ஈரோடு போலீசார் சம்மன் ஓட்டுவதற்கு சீமான் வீட்டு வாசலில் போர்டு வைத்து வரவேற்கும் அவரது இழுத்தினர்

இருக்காதுங்களா நாங்க அங்க உட்காந்து பாக்குறேன் கேட்டு திறந்ததை மட்டும் கேட்டுச்சு எனக்கு தெரியல நடந்தது என்னன்னு தெரியல இப்ப பாத்தாலும் எல்லாரும் சேர்ந்து எனக்கு திருட்டு பட்டம் கட்டலாம்னு பாக்குறீங்களா திருடன படத்தையே காட்டிட்டாரு அண்ணி அதுக்கு பின்னாடி நின்னுட்டு இருக்காங்க மீடியா எல்லாமே இருக்குது இருக்கறப்ப இந்த வேலை பொண்ணா மாட்டுவாங்களா மாட்ட மாட்டாங்களா ஐயா இந்த துடுப்பு மூகனை வச்சா இடுப்பு கையில வச்சீங்க நீங்க ஐடியா எல்லாம் பண்றீங்க ஆனா அதுங்களா ரொம்ப வீக்கா இருக்கானுங்க யாருமே இல்லாத வீட்டுல வந்து இல்லாத வீட்டுல வந்து ஒட்டிட்டு போன மாதிரி நீங்க ஒட்டிட்டு போயிட்டீங்க நான் தான் கிளிக்க சொன்னேன் அவரை நான் படிக்கிறதுக்காக கிளிக்க சொன்னேன் அவர் கிழிச்சு என்கிட்ட கொண்டு வந்து கொடுத்தாரு கொடுத்துட்டு நான் அந்த உள்ள உட்காந்து அது ரெண்டு மூணா கிழிஞ்சதுனால உட்காந்து அதை படிச்சுக்கிட்டு என்னென்ன பாருங்க கம்பி கட்டுற கதையெல்லாம் எழுத்து போடுறாங்க அதாவது படிச்சுட்டு கிழிப்பாங்க கிழிச்சிட்டு படிப்பாங்களா யாராவது

தில்லா வந்து டேய் நீ ஒட்னா நான் கிளி பண்ணா அப்படின்னு சொல்லு சொல்லு நீ தான் தைரியமா நாளைக்கு சொல்லு பாதிக்கப்பட போவது யாரோ யாருன்னா இந்த அப்பாவி தம்பிகள் தான் சீமானுக்கு ஒன்னும் இல்ல எக்ஸ் சர்வீஸ் மேனா இதனால அவங்களுக்கு பென்ஷன் இந்த மாதிரி பாதிப்புகள் வந்தாலும் வரலாம்னு நினைக்கிறேன் நான் அப்பவே படிச்சு படிச்சு சொல்றேன் இந்த சில்ற பசங்க சாவகாசம் எல்லாம் வச்சுக்காதையான்னு உன்னோட சொந்த பிரச்சனைக்கு எதுக்காக வந்து கட்சிக்காரங்களை கூப்பிடுற அடிவாங்க ஆள் வேணும்ல அடிவாங்க